எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி குரூப் ஓப்பன் பண்ணி மொதல் நாளுங்க ஜீரோ பதினேழுக்கு நம்ம ஜீரோ எழுபத்தி இருபத்தேழு கொடுத்துருக்கோம், எட்நூற்றி பதினேழு டேரெக்டாக கொடுத்துருக்கோம். சரிங்களா? நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும், த்ரீ டி வந்து ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருக்கும். ஜீரோ இருபத்தி ஒன்று கொடுத்துருப்போம், பவரில் மிஸ் ஆயிருக்கும். ஜீரோ இருபத்தேழு, எட்நூற்றி பதினாலு, ஜீரோ ஏழு ஏழு இந்த மாதிரி தாங்க, ஒன்று ஒன்று ஏழு இந்த மாதிரி தான் நிறையா நம்பர் கொடுத்துருந்தோம். நல்ல ஒரு வின்னிங், சூப்பர் வின்னிங் வந்திருக்கு. மொதல் நாள் டியர்லேயும் வந்திருக்கு, இதுலேயும் வந்திருக்கு. போர்டு வச்சு வெட்டுப்பட்ட எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி guessing கொடுத்தோம், எந்த மாதிரி வின்னிங் வந்திருக்கு அப்படின்னு பார்க்கலாம். புதுசாக பார்க்குறவங்க கொஞ்சம் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
இப்போ பார்த்தீங்கன்னா சிங்கிள் போர்டில் ஏ போர்டில் ஜீரோ, பி போர்டில் ஒன்று, சி போர்டில் ஏழு. இந்த ஏழு ஜீரோ சரிங்களா, இந்த ஜீரோ ஏழு ஜீரோ ஒன்று ஒன்று ஏழு இதுதாங்க நம்ம ஸ்க்ரீன்ஷாட்டில் அதிகமாக இருக்கும். ஸ்க்ரீன்ஷாட்டில் மொத்தம் ஒரு முப்பது டு முப்பத்தஞ்சு நம்பருக்குள்ளே இருக்கும். அதில் இந்த நம்பர் வந்து ஒவ்வொரு ரோலையும் ரெண்டு ரெண்டு இடத்துல இருக்கும். சரிங்களா? பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். அதுவும் ஜீரோ இருபத்தி ஏழு அப்படின்ற நம்பர் பார்த்தீங்கன்னா நாலு இடத்துல இருக்கும், நாலு ரோலுமே இருக்கும். சரிங்களா? அதுக்காக சொல்கிறோம், எப்படி எடுத்து யூஸ் பண்ணுன்றதையும் பார்த்துக்கோங்க. சிங்கிள் போர்டில் ஒரு நல்ல ஒரு வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஆல் போர்டு கொடுக்கும்போதுமே கூட நம்ம அந்த ஒன்று ஏழை மென்ஷன் பண்ணியிருந்தோம். வீடியோவில் பார்த்தாலும் தெரியும், ஏழு ஜீரோ வருங்க, அதுக்கு சப்போர்ட் ஆறாம் நம்பர் அப்படின்னு சொல்லியிருந்தோம். சரிங்களா? நீங்கள் வீடியோ நம்ம guessing எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா புரியுங்க. சரிங்களா? தெரியாதவங்க எப்படி எடுத்து யூஸ் பண்ணணும்னு தெரியாதவங்க கொஞ்சம் அதை பொறுமையாக பாருங்கள். ஒரு நல்ல ஒரு வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங் எடுத்து கொடுத்துருக்கோம். நம்ம வீடியோவில் guessing, நம்ம kl guessing போட்டதுலேயே நம்ம சிங்கிள் போர்டையும் ஆல் போர்டையும் பார்த்துருந்தாவே நீங்கள் திருடி எடுத்து இருக்கலாம். அந்த மாதிரி தான் டெய்லி அப்படி தான் வருது. அதை புரிஞ்சுக்கோங்க, பார்த்துக்கோங்க, தெரிஞ்சு தெளிவாக பார்த்துக்கோங்க. இப்போ ஏபிசி த்ரீ டி நம்பர் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஜீரோ இருபத்தி ஏழு சரிங்களா, நாலஞ்சு இடத்துல கொடுத்துருக்கோம். மிஷின் நம்பர் வந்தப்புறமா எடுத்து கொடுத்துருக்கோம். அதேமாதிரி எட்நூற்றி பதினேழு டேரெக்டாகவே பிசி அடிச்சிருக்கு நமக்கு. அது இல்லாமல் ஜீரோ ஏழு ஏழு ஒன்று ஒன்று ஏழு ஜீரோ பதினாறு ஜீரோ இருபத்தி ஒன்று இன்னும் நிறைய நம்பர் இருக்குங்க, கொடுக்க முடியாதனால லிமிட்டாக கொடுத்துருக்கோம். ஏபிபிசிஎஸ்சியில் ஒன்று ஏழு ஜீரோ ஏழு ஜீரோ ஒன்று கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு வின்னிங் த்ரீ டி வந்து ஒரு நல்ல ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. ஜீரோ இருபத்தேழு எட்நூற்றி பதினேழு ஜீரோ இருபத்தி ஒன்றுன்னு போர்டு வச்சு வெட்டுப்பட்ட எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னோட சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோட guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள்.
இது வந்து எம்சி மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் எடுத்து கொடுத்த guessing. சரிங்களா? எம்சி guessing குரூப்பில் எம்சி guessing குரூப்பில் என்ன வரல நீங்கள் எதிர்பார்க்க வேணாம். ஏன்னா எம்சி guessing குரூப் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதத்துலேருந்து இன்னையிலேருந்து வேறு குரூப்பில் தான் வரும். அதை பயன்படுத்திக்கோங்க. இது நம்ம போட்டிருக்கோம் பாருங்கள், மார்க் பண்ணியிருக்கோம். மேலே கொடுத்த ரெண்டு நம்பர்லேயே உங்களுக்கு நல்லாவே தெரியுங்க எந்த அளவுக்கு guessing எடுத்து கொடுத்துருப்போன்னு. ஏன்னா டாப் மோஸ்ட் நம்பர் ஃபஸ்ட்டு அஞ்சு நம்பர் தான் நமக்கு இம்பார்ட்டன்ட் நம்ம சொல்லி வச்சுருப்போம். சரிங்களா? அதில் பார்த்தீங்க அப்படின்னா தெரியும் ஜீரோ ஏழு ஏழு ஒன்று ஒன்று ஏழு ஜீரோ இருபத்தி ஏழு கொடுத்துருக்கோம். அதேமாதிரி ஜீரோ நாற்பத்தேழு கொடுத்துருக்கோம். அதேமாதிரி ஜீரோ அறுபத்தி ஒன்று கொடுத்துருக்கோம். ஏபிபிசிஎஸ்சிலையும் பார்த்தீங்கன்னா அந்த ஒன்று ஒன்று ஏழு ஏழு அந்த பேட்டர்ன் கொடுத்துருக்கோம். இது மட்டும் இல்லாமல் இது இதை எடுத்து நம்ம வீடியோலையுமே நம்ம கொடுத்துருக்கோம். சரிங்களா? கீழே பார்த்தாலும் தெரியும் உங்களுக்கு அந்த ஏழ்நூற்றி இருபதாக இருக்கட்டும், ஜீரோ ஜீரோ இருபத்தேழு ஜீரோ ஐம்பத்தேழு இந்த மாதிரி நம்பர் நிறையா மார்க் பண்ணி காமிச்சிருப்போம். கீழே பார்த்தீங்கன்னா தெரியுங்க, நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. இது வந்து நம்ம இதில் கொடுத்தது. சரிங்களா? எம்சி guessing மிஷின் நம்பர் வந்தப்புறமா எடுத்து கொடுத்த guessing. அதுக்கு முன்னாடியே இந்த மாதிரியான நம்பர் தான் அதிகமாக நம்ம கொடுத்துருக்கோம். சரி, மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என் சேனல் உங்களுக்கு பிடிச்சா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். அடுத்து நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதை நான் தெளிவாக சொல்லிக்கிறேன். அதுக்கு காரணம் அதுக்கு உண்டான ப்ரூஃப் பாருங்கள். இப்போ டெய்லியுமே நம்ம கொடுத்துட்ருக்கோம் பாருங்கள். சரிங்களா? ஸோ எம்சி guessing குரூப்பில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் குரூப் கேஎல்டிஎஸ் வந்து நிறைய வாட்ஸ்அப் குரூப் ஃபேஸ்புக் குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோட லிங்க் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. அப்போ தான் இந்த ஸ்க்ரீன்ஷாட்டில் இப்படி பேர் எடுத்து டெய்லியும் திருடி தட்டு தூக்க முடியும். சரிங்களா? இந்த ஸ்க்ரீன்ஷாட் மிஷின் நம்பரில் நம்ம ஷேர் பண்ணி விடுறது ஒன்றே காலுக்கு ஷேர் பண்ணுங்க. ஜீரோ இருபத்தி ஏழு ஜீரோ ஜீரோ ஏழு ஜீரோ இருபத்தேழு மீண்டும் கொடுத்துருக்கோம். அதேமாதிரி ஜீரோ அறுபத்தி ஒன்று கொடுத்துருக்கோம். ஜீரோ எழுபத்தி ஒன்றுக்கு ஜீரோ அறுபத்தொன்று டேட்டா கொடுத்துருக்கோம். ஜீரோ இருபத்தி ஒன்று கொடுத்துருக்கோம். எட்நூற்றி பதினேழு பாருங்கள், ப்ளூ கலரில் மார்க் பண்ணியிருக்கோம். எட்நூற்றி பதினேழு டேட்டா பிசி பாஸ் பண்ணியிருக்கோம். ஜீரோ ஐம்பத்தேழு கொடுத்துருக்கோம். நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா ஜீரோ ஏழு ஜீரோ ஒன்று இல்லாத நம்பரே இல்லைங்க. சரிங்களா? அந்த அளவுக்கு guessing எடுத்து கொடுத்துருக்கோம். இதை தான் நம்ம ஆல் போர்டாகவும் நம்ம வீடியோலையும் போட்டிருக்கோம். இதை வச்சு தான் நம்ம வீடியோ போட்டிருக்கோம். சூப்பர் வின்னிங் நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் போர்டாக இருக்கட்டும் ஆல் போர்டாக இருக்கட்டும் ஒரு மாஸ் வின்னிங் த்ரீ டி வந்து நம்ம வந்து ஏபிசி வந்து ஃபுல் வின்னிங் வாங்கி கொடுத்துருக்கோம். இருந்தாலும் நமக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம த்ரீ டியில் கொடுக்குறது. சரிங்களா? த்ரீ டி நம்பர்ஸ் நம்ம எடுத்து கொடுக்கும்போது ஜீரோ இருபத்தொன்று ஜீரோ அறுபத்தொன்று ஜீரோ இருபத்தேழு இந்த மாதிரி தான் கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிருக்கு அப்படின்றத நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? அந்தளவுக்கு guessing எடுத்து கொடுத்துட்ருக்கோம். எல்லாத்துக்குமே தெரியும், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே தெரியும் எந்த அளவுக்கு சக்ஸஸாக போயிட்டுருக்கு நம்ம சேனலில் தெரியும். அதுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் சப்போர்ட் பண்ணுங்கன்னு பல ட்ரிப்பு சொல்லிட்டோம். சரிங்களா? நீங்கள் சப்போர்ட் பண்ணுறதுல தான் இருக்குங்க. உங்கள்கிட்ட வந்து நம்ம காசை பணமாக எதிர்பார்க்கறது இல்லைங்க. ரெண்டே ரெண்டு சப்போர்ட் தான் எதிர்பார்க்குறோம். ஒன்று லைக் பண்ணுங்கள், இன்னொன்று உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கன்னு சொல்கிறோம். அதை பண்ணுங்கள், வெற்றி உங்களை தேடி வரும் எப்பயுமே. சரிங்களா? சரி, இது பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோவில் போட்ட ஸ்க்ரீன்ஷாட். சரிங்களா? வீடியோனா தெரியுதுங்களா? நம்ம வந்து ஒன்றே நம்ம முன்னாடி போட்டோம், அன்றைக்கி காலையில் போட்டோம். அந்த வீடியோவில் சிங்கிள் போர்டில் பார்த்தீங்கன்னா தெரியும் ஏழு ஜீரோ ஒன்று நம்ம கொடுத்துருப்போம். அது மட்டும் இல்லாமல் ஏபிபிசிஎஸ்சிலையுமே நம்ம அந்த ஏழு ஜீரோ பேர் கொடுத்துருப்போம். கீழேயும் பார்த்தீங்கன்னா ஆல் போர்ட்லேயும் அதே தாங்க சொல்லியிருப்போம். ஆறாம் நம்பர் கொடுத்துருப்போம், ப்ளூவில் மார்க் பண்ணியிருக்கோம் பாருங்கள். அதேமாதிரி top most number, top most நம்பர்னால் first top most number, top most number நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியுங்க, ஜீரோ இருபத்தி ஏழு நல்லாவே நம்ம மார்க் பண்ணி காமிச்சிருப்போம். சரிங்களா? இதுக்கு மேலே எப்படி guessing எடுத்து தரதுன்னு தெரியலங்க, டேரெக்டாகவே நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம். இருந்தாலும் இதையும் பார்த்துக்கோங்க. அந்த ஜீரோ இருபத்தி ஏழு மேல் மேல் இதில் கொடுத்துருக்கோம், ஜீரோ ஏழு ஏழு கொடுத்துருக்கோம். எல்லாமே உங்களுக்கு நான் மார்க் பண்ணியிருக்கேன். எட்நூற்றி பதினேழு, ஜீரோ ஐம்பத்தேழு, ஜீரோ அறுபத்தி ஒன்று, ஜீரோ பதினேழுக்கு பதிலாக ஜீரோ பதினாறு அந்த மாதிரி கொடுத்துருக்குங்க. பாருங்கள், நிறைய நம்பர் கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு வின்னிங், சூப்பர் வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் மீண்டும் நான் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னோட சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கன்றோம். சப்போர்ட் மீன்ஸ் என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோட guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். உங்கள் விருப்பத்தை லைக் மூலியமாக தெரிவிங்க. அது மூலியமாக நாங்கள் கமிட்மெண்ட் ஒரு இம்ப்ரெஸ் ஆகி கமிட் ஆகி டெய்லியும் வந்து நாங்கள் வீடியோ போடுவோம். அதேமாதிரி நம்மளோட சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த யூடியூப் சேனலோட லிங்க், இந்த வீடியோட லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணிவிடுங்க. அவங்களுக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க வீடியோ போட்டால். அப்படி இல்லைன்னா எம்சி guessing குரூப்பை முறையாக பயன்படுத்துங்க. மீண்டும் ஓவராலாக சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ், ஏ போர்டில் ஜீரோ, பி போர்டில் ஒன்று, சி போர்டில் ஏழு, சிங்கிள் போர்டில் ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். ஏபிசி த்ரீ டி நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா எட்நூற்றி பதினேழு, ஜீரோ இருபத்தி ஏழு, ஜீரோ ஏழு ஏழு, ஒன்று ஒன்று ஏழு, ஜீரோ பதினாறு, ஜீரோ இருபத்தி ஒன்று, ஜீரோ ஐம்பத்தேழு, இந்த மாதிரி நிறைய நம்பர் கொடுத்துருக்குங்க. ஏபிபிசிஎஸ்சியில் ஒன்று ஏழு ஜீரோ ஏழு ஜீரோ ஒன்று கொடுத்துருக்கோம். ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். போன மாதத்துக்கு பதினோரு வின்னிங் கொடுத்துருக்கோம். இன்றைக்கி தான் முதல் நாள். சரிங்களா? கண்டிப்பாக வரும்னு சொல்லியிருந்தோம். ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிருக்கு. கண்டிப்பாக நாளைக்கு இருக்கும். எல்லாரும் அதை பயன்படுத்திக்கோங்க. திருடி வந்து ஒரு மாஸ் வின்னிங் கொடுத்துருக்கோம். நம்ம எட்நூற்றி பதினேழு, ஜீரோ இருபத்தி ஒன்று, ஜீரோ இருபத்தி ஏழு கொடுத்துருக்கோம். மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எம்சி guessing குரூப்புக்கும் கொஞ்சம் எல்லாருமே வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். சரிங்களா? என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.